தமிழ் புனலருவியில் திளைத்து மகிழ விரும்பும் தமிழ் உள்ளங்களுக்கு என் அன்பான வணக்கம். தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் மகிழ்கிறேன். தமிழமுதம் பருக எம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள். இறைவனால் படைக்கப்பட்ட எண்ணற்ற உயிர்கள் இந்த உலகத்தில் வாழ்கின்றன. அவை அமைதியுடன் வாழ வேண்டுமே. இதற்கு என்ன செய்ய வேண்டும்? தமிழர் வாழ்வியல் கூறுகளை உலகிற்கு பறைசாற்றக்கூடிய புறநானூற்றை படிக்க வேண்டும். இந்த உலகத்திலே எவ்வளவோ முன்னேற்றம் கண்டுவிட்டோம். ஆனாலும் இரு பிரிவினரிடையே பேதம் ஏற்பட்டுவிட்டால் போர் மூண்டு விடுகின்றது. இந்த நவீன உலகத்தில் நவீன ஆயுதங்களுடன் போரினால் எண்ணற்ற உயிர்கள் துன்பம் அடைகின்றன, மடிகின்றன. ஏன் பிரிவினை? ஏன் போர்? இதை எண்ணி பார்க்க வேண்டும். மனித சமுதாயம் ஆதியில் தோன்றிய ஒரே தாய்வழி பிள்ளைகள்தாம். நம்மை நிலமும் நீரும் மலையும் மடுவும் பிரித்திருக்கலாம். நாடு என நாம் அமைத்து வாழ்ந்தால் இருந்தாலும் வாழ்ந்தாலும் நாம் சகோதர சகோதரிகளே. இதை எண்ணினால் பேதம் ஏற்படாது. அதனால் சங்க காலத்திலே கணியன் பூங்குன்றனார் என்ற புலவர் அருமையாக ஒரு பாடலை பாடியிருக்கிறார். யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதாவது யாதும் இந்த உலகத்திலே எந்த இடத்தில் நிலம் இருந்தாலும் நீர் இருந்தாலும் எல்லா ஊர்களும் நம்முடைய ஊர். யாதும் ஊரே யாவரும் உறவினரே. இப்படி எண்ணி வாழ்ந்தால் எந்த ஒரு தொல்லையும் நேராது. பெருமழையினால் ஏற்படுகின்றது பேரியார், பெரிய ஆறுகள். அந்த பேரியாற்றின் வழியே செல்லக்கூடிய ஓடமானது அதை எதிர்த்து செல்ல முடியுமா? கடவுளால் படைக்கப்பட்ட இந்த உயிரினம் விதி எனும் கட்டுப்பாட்டில் இயங்குவதால் அது செல்லும் வழியில் உயிர் செல்லும். இதுவே விதி, ஊழ்வினை. ஆதலால் அறிவில் சிறந்த சான்றோர் இவர் என எவரையும் போற்றுதல் வேண்டாம். மிகவும் சிறியோர் என எவரையும் தூற்றுதலும் வேண்டாம். அவரவர் கடமையை ஆண்டவன் கட்டளையால் நிறைவேற்றுவதே அவரவர் தர்மம். மன்னவனாயிருந்தாலும் வாமன அவதாரத்தில் அந்த வாமனன் 3 அடி நிலம் கேட்டபோது அறிவில் தடுமாறிவிட்டானே அரசன். சிறிய வடிவிலான அந்த வாமனனை பெரிய அந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய இந்த 3 உலகத்தையும் அளக்க வேண்டும் என்று வந்தவனை அந்த மன்னவன் எதிர்க்க முடியவில்லை. அந்த வாமனன் தன் சீரடிகளால் இந்த உலகத்தை அளந்து விட்டானே. சிறு துரும்புதானே என நாம் எண்ணக்கூடாது. அதுவும் பல்குத்த உதவும். ஆதலால் நாம் பெரிய கடலில் இந்த சிறிய நங்கூரத்தினால் பெரிய கப்பலையே நிலைநிறுத்தி விடுகிறோமே. வண்டியினுடைய அச்சாணி சிறியதுதான், ஆனால் அது இல்லாவிட்டால் அந்த வண்டி முச்சானும் ஓடாது இல்லையா? அந்த பாடலில் அதனால் பூங்குன்றனார் என்ன சொல்கிறார்? நீர் வழிபடுவும் புனைபோல் ஆருயிர் முறை வழிபடும் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனம். திறவோர் என்பது சான்றோர். சான்றோருடைய வாழ்ந்த வாழ்க்கையிலே அவர்கள் காட்டிய அனுபவங்களிலே நாம் அறிவில் தெளிந்து விட்டோம். ஆதலின் மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இலமே. இவர்கள் பெரியவர்கள், மாண்புமிகு மக்கள் என்று வியந்து அவர்களை போற்றவும் தேவையில்லையே. சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. இவர் மிகவும் இழிந்தவர், சிறியவர் என்று எவரையும் நாம் உருவத்தாலோ செயல்களினாலோ எவரையும் இகழ்தல் தேவையில்லையே. ஆதலால் நாம் எப்பொழுதும் எவரையும் போற்றாமல் எவரையும் தூற்றாமல் வாழ வேண்டும். அதாவது போற்றுதலும் தூற்றுதலும் போகட்டும் கடவுளுக்கே, சமாதானமே தேவை. இதை உணர்ந்தால் போரும் பூசலும் இந்த அவனியில் வருமா? சிந்திப்போம், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.